Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு மாசி மாதத்துக்குரிய ராசி பலன்கள். முதலில் இந்த மாசி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ரிஷபமனையில் குரு பகவான், அதாவது கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் குரு பகவான் வீற்றிருக்க, இந்த மாசி மாதத்தில் செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். எப்போ அப்படின்னா மாசி மாதம் 12, அதாவது 24/2/2025 அன்று செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறார். கேது பகவான் கன்னிமனையில் வீட்டிருக்க, ராகு பகவான் மீனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில், அதே போல சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பலம் மூல திரிகோண பலத்துடன் சூரிய பகவானுடன் இணைந்திருக்கார். ஸோ இந்த மாதம் முழுவதும் சூரிய பகவான் கும்பமனையில் அமர்ந்திருந்து பலனை கொடுக்க போகிறார். அதே போல புதன் பகவான் கும்பத்திலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ அப்படின்னா மாசி மாதம் 15, 27/2/2025. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாசி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீன ராசி அன்பர்களே, இந்த மாசி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கார். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசியில வந்து அமர்ந்திருக்கு. அப்போ என்ன நடக்குது? பரிவர்த்தனை யோகம் இருக்கிறது. குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். பொருளாதாரம் சிறப்பு பெறும். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அங்கே உங்க ராசியில ராகு உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய ஜென்ம ராகு உங்க ராசியிலே உட்கார்ந்திருக்கு. அப்போ என்ன பிரம்மாண்டமாக ஒரு ஆசை வார்த்தைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கும். அப்போ உங்களுக்கு இப்போ ஏழரை சனியில் விரயசனி இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ ஏதாவது புதுசாக ஏதாவது செய்யணும் அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிக்கணும். ஏன்னா அங்கே சுக்கிரனும் உட்கார்ந்திருக்கார். சுகபோகங்களை அள்ளித்தரக்கூடியவன், அதே சமயத்தில் போக காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவனோட எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால அளவுக்கு அதிகமான ஒரு ஆசையை கொடுத்து அதை செய்யலாம் இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி எதையாவது ஒன்று பண்ணுவதற்கான வாய்ப்புகளோடு இருக்கு. அப்போ ஒரு இக்கு வச்சு தான் எதையும் நீங்கள் செய்யணுங்கிறத ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னும் ஒரு மாதம் கழிச்சு, அதாவது மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனி வர்றதுனால, அந்த சனி உங்கள் ராசியிலே வந்து இருக்கிறதுனால ஒரு குழப்பத்தை கொடுத்து விடும். மனம் பிறளக்கூடிய தன்மை, புத்தி மாறக்கூடிய தன்மையை கொடுத்து விடும். அதனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணுங்கிறது தான் நான் இந்த இடத்துல சொல்றேன். கெடுபலன்கள் நடந்து விடுமான்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா குரு சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று பொருளாதார ரீதியில் நல்ல பலனை தான் கொடுக்க போகிறது. முயற்சி பலிதமாகக்கூடிய அம்சங்கள் அதெல்லாமே நல்லா இருக்கு. குடும்பஸ்தானத்தை இப்ப சனி பார்க்கிறார். சனி எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்துல ஏதோ ஒரு தொந்தரவு பண்ணுவார் அப்படின்னு அர்த்தம். அப்ப சின்ன சின்ன வாக்குவாதங்களுக்கு ஆட்படக்கூடாது. கணவன் மனைவி ஒரு அந்யோன்யத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு டிசிஷன் மேக்கிங் இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கணுங்கிறத ஞாபகத்தை வச்சுங்க. உங்க குடும்ப விஷயத்தை மற்றவர்களுக்கு சொல்லக்கூடாது. மற்றவருடைய குடும்ப விஷயத்துக்கு நீங்கள் தலையிடக்கூடாது. ஏன்னா எதையாவது ஒன்று பண்ணுனீங்கன்னா பழி உங்க மேலே வந்துடும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஸோ அதனால் பேச்சு சார்ந்த விஷயங்கள் எதை நீங்கள் வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டு இருந்து விட்டால் நல்லது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றபடி பொருளாதார ரீதியில் உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் கொடுக்க போவது இல்லை. முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி வலிமையாக இருக்கிறதுனால, முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகும். ஒரு கீர்த்தி புகழங்கிறது கிடைக்கும். நல்லவைகள் நடக்கும். டிராவல் போகக்கூடிய சந்தர்ப்பங்களை உருக்கும். சிறுதூர பிரயாணங்கள் இருக்கும். உங்கள் ஊரை விட்டு வெளியில் ஏதாவது தொழில் ரீதியாகவோ வேலை ரீதியாகவோ போயிட்டு வரக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். இந்த டிராவல்ஸ் வச்சுட்டு இருக்கிறவங்க, வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், வாகனம் விற்பனை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் அல்லது வாகனங்களுக்கான உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்லது நடக்கக்கூடிய, நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் தான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுது அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். பூமி விற்பனையாகும், அதாவது இடங்கள் வாங்கி விற்பனை, இந்த புரோக்கரேஜ் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், அதாவது தன்னுடைய அறிவையும் புத்தியையும் வச்சு செய்யக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய அத்துணை மீனராசி என்பவர்களுக்கும் இந்த மாதம் நல்லது, நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல புத்திசாலித்தனம், நல்ல பேச்சு இதெல்லாமே கிடைக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. அவ்வளவு சீக்கிரம் ஏமாற மாட்டீர்கள். ஏன்னா புதன் போய் உங்களுடைய ராசியில் இந்த அதாவது மாசி மாதம் 15ஆம் தேதி உங்கள் ராசியில் வந்து அமரப்போகிறார். புத்திசாலித்தனம் மிக்க அந்த புதன் பகவான் ராசியில் லக்னத்தில் இருக்கும்போது திக்பலத்தோட வலிமையாக இருக்கார். அங்கே சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். இரண்டு நண்பர்கள் சேர்ந்திருக்கும் போது ஒரு நல்ல தன்மையில் தான் இருக்க போது, மாற்று கருத்து கிடையாது. அதே சமயத்தில் குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்குமானால் குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறது, நன்றாக படிக்கப் போகிறது, நல்ல மார்க் வாங்கக்கூடிய எண்ணத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் மனசு மட்டும் கொஞ்சம் அலைப்பாயும், அதை வந்து ஒரு குறிக்கோள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நற்பலனை தரக்கூடிய அம்சம் இருக்கு. குழந்தை பாக்கியத்தில் தடையாக இருந்தவர்கள் அந்த தடை நிவர்த்தியாகக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறுகிறது. குழந்தைகளால் நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல மாதம். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகவே கூடாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக. எது உங்கள் மனதில், உங்கள் ஆழ் மனதில் இது நெகட்டிவ் அப்படின்னு பதிகிறதோ சொல்லுகிறதோ அந்த விஷயத்துக்கு இந்த மீனராசி என்பவர்கள் போகவே கூடாது. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஒரு எதிர்ப்பு, பகை, தேவையில்லாத இடத்துக்கு போனீங்கன்னா அது உங்களை சிக்க வச்சு உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து விடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுறக்கூடாது. ஏன்னா கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும், எதையாவது ஒரு டெம்ப் பண்ணக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கிறோம். ஸோ வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுங்க. அப்படியும் மாறணும் அப்படின்னு உங்கள் மனசு முடிவு செய்து விட்டது என்றால் இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு மாறுங்க. அதுதான் உங்களுக்கு புத்திசாலித்தனம். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்குது, சனி பகவான் 12 இருக்குது, ஒரு விரயத்தை அனுபவிக்கணும், அந்த விரயத்தை நோக்கி போகணும் அப்படிங்கிறத அமைப்பு. இன்னும் ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனி மனதிலேயே, அதாவது உங்கள் ராசியிலேயே வந்து சனி உட்காரும் போது அந்த ஒளி என்கின்ற தன்மையில் இருக்கக்கூடிய சந்திரனை இருட்டு என்கின்ற சனி அதற்கு மேலே உட்காரும் போது மனம் தடுக்கிறது, மனம் மறைக்கிறது, உங்களுடைய டிசிஷன் தவறாக போகும், மனம் குமரல் கொடுக்கக்கூடிய, மனம் நன்றாக இல்லாத தன்மையை கொடுத்து விடும். அதனால் உங்கள் டிசிஷன் தப்பாகும். அதனால் நல்லா யோசிச்சு வச்சுக்கோங்க. வேலை அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அழுத்தம், ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் விட்டுறக்கூடாது. கோபப்பட்டு ஆக்ரோஷப்பட்டு விட்டுட்டீங்கன்னா என்ன ஆகும்? ஒரு 4-5 மாதம் 3 மாதம் ஒரு டென்ஷன் ப்ரெஷரோடவே இருப்பீங்க. மாறணுமா? மாறிக்கலாம். வேலையை அமைச்சுக்கிட்டு மாறுங்க, அவசரப்பட்டு மாறாதீங்க. வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மாறுங்க. ஏன்னா என் நண்பர் சொல்கிறாரு, அவரு சொல்கிறாரு, இவரு சொல்கிறாரு, எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற எந்த ஆசை வார்த்தைகள் சொன்னாலும் கேட்கக்கூடாது இந்த மீனராசி என்பர்கள். சரி, 7ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கார், ஜென்மத்தில் ராகு உட்கார்ந்துருக்கார். அப்ப என்ன, சின்ன சின்ன அந்த பாம்பினுடைய தன்மை இருக்கும், கொத்தக்கூடிய தன்மைங்கிறது நிச்சயமா இருக்கும். திருமணத்தில் சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும். கடை கொடுத்தாலும் அதை நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். சின்ன சின்ன தடைகள் நிச்சயமாக இருக்கும். அப்படி திருமணம் நடக்கிறதுக்கு எந்த தடை கிடையாது.
ஆனால் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மன அழுத்தங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் போய் உங்கள் ராசியிலே உட்கார்ந்துருக்கார். 8ங்கிறது என்ன? ஒரு வலி வேதனை, ஒரு நெகட்டிவ். ஆனால் சுக்கிரன் நல்லவன் தான். ஆனால் 8ஆம் அதனால ஏதாவது ஒன்று கெடுதல்கள் செய்யக்கூடிய தன்மையை கொடுத்துரும். என்ன வெளிநாட்டுக்கு போகணுங்கிற முயற்சி எடுத்தீங்க, போகணுங்கிற எண்ணம் இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்க, கிடைக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார், நல்ல அமைப்பு. உங்கள் ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறது ஒரு நல்ல அமைப்பு, ஒரு நல்ல பாக்கியம். தந்தைக்கு நன்றாக இருக்கக்கூடிய அமைப்பு. தந்தை சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன ஒரு ஹெல்த் பிரச்சனைகள், ஏன்னா விரயமாகணும்ல, சூரியனும் போய் 12ல் தான் உட்கார்ந்துருக்கார். அப்போ தந்தைக்கு ஒரு விரயம் கொடுக்கணும், ஹெல்த் பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இந்த பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை இதெல்லாம் இந்த இப்பெல்லாம் கொஞ்சம் அப்படியே தள்ளி வைக்கிறது நல்லது. ஒரு சொல்யூஷன் கிடைக்காது. இந்த வம்பு வழக்கு, இந்த மாதிரியான வழக்குக்கு போகிறது, வழக்கு கேஸு போடுறது, இதெல்லாம் போனீங்கன்னா இன்னொரு 2 வருடங்களுக்கு இழுத்தடித்து கொண்டே இருக்கும். ஸோ மனம் நன்றாக இருக்காது என்கின்ற அமைப்பில் அது தேவையில்லாத அந்த பிரச்சனை என்கின்ற விஷயத்துக்கு போனீங்கன்னா அது தொந்தரவு கொடுக்குங்கிறது தான் அமைப்பு. 10ஆம் அதிபதி தனக்கு 6ல் உட்கார்ந்துருக்கார். வேலை உண்டு, ஆனால் வேலையில் கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷருங்கிறது இருக்கும். வேலை மாறணும்னா மாறிக்கலாம். ஒரு சிலருக்கு திடீர் இடமாற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கொடுக்கும். ப்ரொமோஷன் கொடுத்து என்ன, பதவி உயர்வு உங்களுக்கு இருக்க போகுது. அப்போ வேறு என்வாயர்மெண்ட்டுக்கு போக போகிறீங்க, அங்கே வேறு மாதிரி ஒரு டீல் பண்ண வேண்டிய இருக்கும். நேரம் கூடுதல் நேரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணுவதற்காக சில விஷயங்களை எடுத்து செய்வீங்க. அப்போ என்ன, கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷர் இருக்கும். இதுதான் அழுத்தம் ப்ரெஷர்னு நான் சொல்ல வரேன். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், இந்த மாதிரியான மாற்றங்கள் எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வச்சுங்க. ஏன்னா உங்க ராசி அதிபதி லாபஸ்தானத்தை பார்க்கிறார். லாபம் என்கின்ற அமைப்பில் தான் உங்களுடைய எண்ணோட்டங்களே இருக்கும். ராசி அதிபதி 11ல பார்க்கிறார்ல, எல்லாத்தையும் லாப நோக்கத்தோட பார்க்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் இருக்கிறது. வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே சிறப்பு பெறும். இதில் மாற்று கருத்துமே கிடையாது. அதே சமயத்தில் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் என்று எடுத்துக்கொண்டால் இந்த மாசி மாதம் 14ஆம் தேதி 26/2/2025 அன்று மகா சிவராத்திரி வருகிறது. அன்றைய தினம் சிவபெருமானை விரதம் இருந்து வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்கள் மனதளவிலும் எண்ணளவிலும் உடலளவிலும் ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். எந்தெந்த காரிய தடைகள் இல்லை தடையாக இருந்ததோ அந்த தடைகள் எல்லாம் நிச்சயமாக விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய தசா புத்தியும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் பிராணம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிக்கலாம், அந்த கோர்ஸ் படிப்பதற்கான விதி கொடுப்பினை என்ன இருக்கிறது, எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு இடமாற்றம் கிடைக்கும், எப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும், திருமணம் தடைப்பட்டு கொண்டே போகிறது, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.